எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல நாட்களுக்காய் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். என் தேவனாகிய கர்த்தர் நம்மை முற்றிலும் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறவர். நம்முடைய நாட்கள் நம்முடைய சிந்தனைகளும் தேவனுடைய கரத்தில் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நம்முடைய ஜீவிய நாட்களிலே கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டு. நாம் அவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட அநேக காரியங்களை வெளிப்படுத்த அவர் விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு வசனத்தை நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, சங்கீதத்தின் புஸ்தகம் 78ஆம் சங்கீதம் 33வது வசனத்தை வாசித்தோமானால், ஆதலால் அவர்கள் நாட்களை விருதாவிலும் அவர்கள் வருஷங்களை பயங்கரத்தினாலும் கழிய பண்ணினார்கள். என கண்பான தேவ பிள்ளையை, இன்றைக்கு இந்த விருதா என்கிற வார்த்தை குறித்து நாம் சிந்திக்கலாம். நம் ஒருவேளை உலகத்திலே பார்வையிலே நாம் ஒருவேளை யூஸ்லெஸ்ஸாக இருக்கக்கூடும், விருதாவாக இருக்கக்கூடும். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நீ கனம் பெற்று என்பதை கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாட்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் எல்லாம் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய சிந்தனைகளும் கர்த்தருக்கு நேராக இருக்க வேண்டும். சங்கீதத்தின் புஸ்தகம் 2ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை வாசித்தோமானால், ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதாவான காரியத்தை சிந்திப்பானேன். என கண்பான தேவ பிள்ளையே, நாம் தேவனுக்கு விருப்பமில்லாத சிந்தனைகள் மூலமாக இருந்தால் அதில் நமக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. மறந்துவிடக்கூடாது. நம்முடைய சிந்தனைகள் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். நம்மை தாயின் கருவிலே கர்த்தர் உருவாக்கும் பொழுதே நம்முடைய சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாம் கர்த்தரை அறியக்கூடிய அறிவாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய சிந்தனைகள் வீணான சிந்தனைகளாக, போராட்டமுள்ள சிந்தனைகளாக, தேவனுக்கு விரோதமான சிந்தனைகளாக இருக்கும் பொழுது நாம் தேவனை அறிகிற அறிவிலே இருந்து நாம் ஒருவேளை தவறி போய்விடக்கூடும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய சிந்தனைகள் எப்படி? ஒன்றுக்கும் உதவாத சிந்தனை. இந்த கால வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறார், நம்முடைய சிந்தனையிலே கூட கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் வாசிக்கும் பொழுது வேதத்திலே சொல்லப்படுகிற காரியம், அவர்கள் தங்களை தானே ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி தேவனாகிய கர்த்தருடைய அழிவில்லாத மகிமை அழிந்து போகும் புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பாக மாற்றினார்கள். என கண்பான தேவ, நம்முடைய சிந்தனை தேவனோடு இருக்க வேண்டும். நம்முடையக்குள்ளே நல்ல சிந்தனையை கர்த்தர் தந்து நம்மை மகிமைப்படுத்த வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒருவருக்கு விரோதமாக இந்த சங்கீதத்தை சொல்லுகிறான். இவ்வுலகத்தில் மக்களும் ராஜாக்களும் எழும்பி அதற்கு எதிராக வருவதை குறித்து சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த கால வேளையிலே நீ அபிஷேகிக்கப்பட்ட தாசன் என்பதை மறந்து விடாதே. நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் கர்த்தரை பற்றியாகவே இருக்க வேண்டும். அவருடைய சிந்தனை குறித்து, நம்முடைய சிந்தனை கர்த்தருடைய வருகை குறித்து இருக்க வேண்டும். அவர் வருகிறார் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையும் செயல்பாடுகளிலும் நாம் தேவனுக்கு உத்தமமாய் இருப்போமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார். என கண்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வீணான சிந்தைகளினாலே தேவையில்லாத சிந்தனையினாலே, தேவையில்லாத சில காரியத்தினாலே நம்முடைய ஆவிக்குரிய ஜீவன் விழுந்து போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளவில்லை. தேவனுக்கு விரோதமான சிந்தனை நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதில்லை. தேவனை அறிகிற அறிவிலே நீ வளர வேண்டும். கர்த்தரை அறிகிற அறிவிலே நாம் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ரட்சிக்கப்படுவதற்கு குதிரை விருதா என்று சொல்லி சங்கீதம் 33:17 வாசிக்கிறோம். நம்ம ரட்சிப்புக்கு தேவனுடைய கிருபை மாத்திரமே வேண்டும். விருதாவாக காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை நாம் காண முடியாத தேவ பிள்ளைய இந்த காலையில சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் எங்களை விருதாவாக நீர் உருவாக்கவில்லை. உம்முடைய சாயலின் பிரகாரமாக, உம்முடைய சிந்தனையின் பிரகாரமாக நீர் எங்களை உருவாக்கி வைத்திருக்கிறபடினாலே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். இக்கட்டு காலத்தில் மனுஷனுடைய உதவி விருதா. வேதம் சொல்லி சங்கீதம் 60 நாம் வாசிக்கும் பொழுது, இக்கட்டு காலத்திலே மனுஷனுடைய யோசனைகள், மனுஷனுடைய உதவி விருதாவாக இருக்கிறது. அது வீணான காரியமாக இருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய இக்கட்டு காலத்திலே மனுஷனுடைய உதவிகள் விருதாவாக போய்விடும். ஆனால் தேவனுடைய உதவி நமக்கு ஆயத்தமாகவும் ஆசீர்வாதமாக இருப்பதை குறித்து நாம் அறிகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையை, இன்றைக்கு நம்முடைய சிந்தனை வீணாக இருக்கக்கூடாது. தேவனுக்கேற்ற சிந்தனையாக இருக்க வேண்டும். தேவனுக்கேற்ற ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையிலே கர்த்தரை வைத்து நாம் ஆராதிப்போமானால் தேவன் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல தேவனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி. இந்த அதிகாலையிலே எங்களுடைய சிந்தனைகளும் எங்கள் செயல்பாடுகளும் உம்மை சார்ந்திருக்க உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் வீணான சிந்தனைகளினாலே நாங்கள் இடரற்று போகாதபடிக்கு, தவறி போய் விடாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுமாறு ஜெபிக்கிறேன். எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ மாற்றி ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.